அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கைய தான் நம்ம வாழ்றோங்கிறது உண்மைதான் இல்ல. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக ஒரு நல்ல வெக்கேஷன் போகணுன்ட்டு போறாங்க. அங்க பார்த்தா டெரரிஸ்ட் அட்டாக் பண்றாங்க. கிட்டத்தட்ட 18 வருஷம் கழிச்சு தன்னோட டீம் இருந்துட்டு கப் அடிச்சிருக்குன்னு செலிப்ரேட் பண்றதுக்காக அதோட ஃபேன்ஸ் இருந்துட்டு விக்டரி பரேட்ல கலந்துக்க போறாங்க. அங்க கூட்ட நெரிசல்ல சிக்கி மாட்டி இறந்துடுறாங்க. ஒரு புது லைஃப வேற கண்ட்ரில ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அப்படி இல்லன்னா டூரிஸ்டா வந்தவங்க திரும்பி போறாங்க. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆன கொஞ்சம் செகண்ட்லயே கிராஷ் ஆயிருது. அதுவும் மெடிக்கல் ஸ்டூடண்ட்ஸ் இருந்துட்டு லஞ்ச் சாப்பிட்டு இருக்கிற இடத்துல. இந்த ஃப்ளைட் கிராஷ பத்தி கேள்விப்பட்டதுல இருந்தே மனசு அவ்ளோ கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா இத நெறையா பேர்த்துனால ரிலேட் பண்ணிக்க முடியும்னு நெனைக்கிறேன். அட்லீஸ்ட் இனிமேலாச்சும் நம்மளுக்கு புடிச்சவங்கள, இல்ல நம்ம லவ்ட் ஒன்ஸுக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து அவங்க கூட நெறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி, நெறையா அவங்க கூட பேசி, இந்த லைஃப்ல அவங்க எவ்ளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு காட்டலாம்.